Nellai Sengottai பயணிகள் ரயிலில் மாலை நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் நெருக்கடிக்கு உள்ளாவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து nellai நாடாளுமன்ற உறுப்பினர் ரயிலில் பயணம் செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். நல்ல வருவாய் ஈட்டி தரும் ரயிலில் பெட்டிகளை குறைத்ததால் இருக்கைகள், லக்கேஜ் வைக்கும் இடங்கள் என கிடைக்கும் இடங்களில் நின்று தங்கள் பயணத்தை மேற்கொள்வதாகவும் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால் மூச்சுவிடக்கூட முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கிடையே பயணத்தை மேற்கொள்வதாக தங்களது ஆதங்கத்தை எம்பியிடம் கொட்டிய பொதுமக்கள். nellai தென்காசி செங்கோட்டை இடையே நாள்தோறும் 5க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. ஆலங்குளம், paavoorchathiram, கல்லிடைக்குறிச்சி, ambasamudram, சேரன் மகாதேவி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து nellaiக்கு பயணி நிமித்தமாக வரும் பொதுமக்களும் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வரும் மாணவர்களும் இந்த ரயிலையே பயன்படுத்தி வருகின்றனர். காலை மற்றும் மாலை நேரங்களில் இந்த ரயில் கூட்டம் நிறைந்தே காணப்படும். கடந்த சில ஆண்டுகளாக 16 பெட்டிகள் கொண்ட ரயில் nellai செங்கோட்டை இடையே இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் படிப்படியாக அந்த ரயில் பெட்டிகள் குறைக்கப்பட்டது. நல்ல வருவாய் ஈட்டி தரும் ரயிலாக இருந்த போதிலும் பெட்டிகள் குறைக்கப்பட்டது. பொதுமக்களுக்கிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. நாள்தோறும் பணி மற்றும் பள்ளி கல்லூரிகளை முடித்து மாலை 6:20 மணிக்கு புறப்படும் ரயிலை நம்பியே ஆயிரம் கணக்கான பயணிகள் இருந்து வருகின்றனர். பெட்டிகளின் எண்ணிக்கை 12ஆக குறைக்கப்பட்ட பின்னர் பல இன்னல்களுக்கு இடையே பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்தி வந்தனர். இருக்கைகள், லக்கேஜ் வைக்கும் இடங்கள், கதவு ஓரம், கழிப்பறை அருகே என கிடைக்கும் இடத்தில் நின்று தங்களது பயணத்தை மேற்கொண்டு வருவதுடன் படிக்கட்டுகளில் தொங்கியே தங்களது பயணத்தை இளைஞர்களும் பணி முடித்து செல்வோரும் பெண்களும் மேற்கொள்ளும் அவல நிலை இருந்து வந்தது. இந்த தகவல் சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் பரவ தொடங்கியது. இந்த நிலையில் இந்த தகவலை அறிந்து nellai நாடாளுமன்ற உறுப்பினர் Robert Bruce தென்னக railway அதிகாரிகள், ரயில் நிலைய அதிகாரிகளுடன் விரிவான விளக்கத்தினை கேட்டறிந்தார். இந்த நிலையில் பொதுமக்களின் இன்னல்களை நேரடியாக ஆய்வு மேற்கொள்ளும் வகையில் tirunelveli செங்கோட்டை இடையே இயக்கப்படக்கூடிய பயணிகள் ரயிலில் அவரும் பொதுமக்களுடன் பொதுமக்களாக பயணத்தை மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் குறைகளையும் அவரிடம் அடுக்கடுக்காக முன்வைத்தனர். நாள்தோறும் 4000க்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்தி வருவதாகவும் இருக்கைகள் கிடைக்காவிட்டாலும் நிற்கக்கூட இடமில்லாமல் இருந்து வருவதாகவும் தகவலை அவரிடம் தெரிவித்தனர். மேலும் பெட்டிகள் குறைக்கப்பட்ட பின்னர் பல்வேறு முறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தையும் அவரிடம் முன்வைத்தனர். இதனை கேட்டுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விரைவில் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அவர்களிடம் உறுதியளித்தார்.
நெல்லையிலிருந்து senkottai வரைக்கும் செல்லும் பேசஞ்சர் ரயில் மிக மிக இட நெருக்கடியை சந்திக்கிறது என்பதை கேள்விப்பட்டவுடன் இன்றைக்கு நெல்லையிலிருந்து அந்த ரயிலில் பயணம் செய்தேன். அந்த ரயிலில் பொதுமக்கள் படுகின்ற வேதனைகளை பார்க்க முடிந்தது. ஆரம்பத்தில் இந்த ரயில் 18 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்கப்பட்டு வந்திருக்கிறது. தற்போது அதில் வெறும் 8 பெட்டிகள் மட்டும்தான் இருக்கின்றது. அந்த 8 பெட்டியிலும் மகளிருக்கென்று முழுவதுமாக ஒரு பெட்டி இல்லை, அரை அளவுதான் பெட்டி இருக்கிறது. எனவே குழந்தைகளோடு வருகின்ற தாய்மார்கள் மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கின்றார்கள். கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் வேலைக்காக தென்காசி, senkottai போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான இளைஞர்கள் நெல்லைக்கு வருகை தர இருக்க வேண்டியிருக்கின்றது. நெல்லையிலே 2 பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. ஏராளமான கல்லூரிகள், தொழிற்கூடங்கள் என்று பல நிறுவனங்கள் இருப்பதால் ஏராளமான மக்கள் பயணிக்கின்றார்கள். ஒரு பெட்டியில் 100க்கும் அதிகமான குழந்தைகளோடு பெண்கள் நெருங்கி நிற்பதற்கு கூட அவர்கள் இடமில்லாமல் சிரமப்படுவதை பார்க்க முடிந்தது. இவ்வளவு பெரிய சிரமத்தில் ஒரு ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது உள்ளபடியே நான் அதிர்ச்சி அடைந்தேன். நாளைய தினம் railway ஆலோசனை குழு கூட்டம் மதுரையிலே நடைபெற இருக்கின்றது. என்னுடைய முதல் கோரிக்கையாக இந்த ரயிலில் குறைந்தபட்சம் 8 பெட்டிகளையாவது அதிகரிக்க வேண்டும், அதில் 2 பெட்டிகளை மகளிருக்கு என்று ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த இருக்கின்றேன்.
சரி, பயணங்கள் எப்படி இருக்கு? மக்களை பார்க்கல எப்படி இருந்தது? இந்த ரயில் பயணத்துல நீங்க செய்யல, மக்களை பார்க்கல எப்படி இருந்தது?
மக்கள் மிகவும் பரிதாபமாக இருக்கின்றார்கள். அங்கே உட்கார முடியவில்லை, ஃபேன் வசதி இல்லை, குழந்தைகளோடு பெண்கள் நிற்கின்றார்கள், அவர்களோடு மற்றவர்கள் நெருங்கி நிற்கின்றார்கள். அந்த குழந்தைகளை தன்னுடைய தோளில் தூக்கி வைத்தால்தான் குழந்தைகள் மூச்சு விடுகின்ற அளவுக்கு கூட மிகப்பெரிய நெருக்கடி.